வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டு தான் இது. நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட பண்ணி கொடுத்து ச பாருங்கள். அவ்வளோ அருமையாக சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். நம்ம வாரத்தில் இந்த மாதிரி ராகி சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது ஒன்று தான். இப்போ வாங்க நம்ம வீடியோவுக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாயை வந்து அடுப்பில் வச்சு ஒரு நூறு கிராம் வெல்லத்தை போட்டு நல்லா பாகு மாதிரி காய்ச்சி வச்சுருக்கேன். மறுபடி இதில் வந்து இதாக இருக்கும், இந்த பூ தும்புகள் இருக்கும். அதனால் அதை வடிகட்டிட்டு திருப்பி மறுபடியும் இந்த மாதிரி இது பண்ணிடுங்க. இப்போ இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்லா வர கொதித்தது போதும். இதில் வந்து நம்ம ராகி மாவு வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டு காமிக்கிறேன். நம்ம ஊற்றிட்டு கரைச்சிட்டு இதில் ஊற்றினோம்னு சொல்லி சொன்னால் கட்டி கட்டியாக கட்டிப்படாது. அதனால் ராகி மாவு வந்து தேவையான அளவு ராகி மாவு எடுத்துட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறங்க. அப்போ நமக்கு கட்டிப்படாது. இல்லைன்னா நம்ம அப்படியே போடும்போது வெல்லம் வந்து சூடாக இருக்கும்போது கட்டி ஆயிடும். அதனால் அந்த மாதிரி கிளறுங்க. கிளறி இதை வந்து நம்ம ஒரு உருண்டை பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து நம்ம தட்டிட்டு போடுங்க. கூடவே துருவி வச்சுருக்க தேங்காய் பூ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிக்கிட்டே இருங்க. மாவு வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்தோடனே நம்ம அதை வந்து இறக்கிட்டு புடி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பிஞ்சு சால்ட்டு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்வீட்டு வந்து நமக்கு அப்போ தான் தூக்கி கொடுக்கும். அதனால் எப்போவுமே வெல்லத்தில் செய்யும்போது ஸ்வீட்டுன்னு செஞ்சாலே இந்த பதம் வந்தோடனே அடுப்பில் வந்து இறக்கி இதை வந்து சூடு ஆறும் வரைக்கும் கொஞ்சம் வெயிட்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூடு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவிக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கையை வந்து நல்லா தண்ணி ஈரம் நினச்சாலே போதும். நினச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்து புடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணுங்க. புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிட்டு இதை வந்து நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணணும். அதுக்கு நான் வாழை இலையில் வச்சு ஸ்டீம் பண்ணுறோம்.
உங்களுக்கு என்ன டிசைனில் வேணுமோ, இல்லை நீங்கள் உருண்டையாக கூட உருட்டி கூட நீங்கள் வச்சு ஸ்டீம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புடி கொழுக்கட்டை வந்து இந்த மாதிரி உருண்டை எடுத்து கையில் அழுத்தி விட்டாலே போதும், அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை வச்சு நம்ம ஆவி கட்ட வேண்டியதான். அதுக்கு வந்து நம்ம பானை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதை வச்சு நம்ம மூடி விட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பராக ஒரு அருமையான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. கண்டிப்பாக அதை இறக்கி வச்சுட்டதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள், அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது அவிஞ்சிட்டு இருக்கும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பசங்களுக்கு ஒரு வாட்டியாச்சும் பண்ணி கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப பண்ணி சா பண்ண சொல்லி கேட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு. இனிப்பும் அவ்வளோ அதிகமாக இருக்காது, நம்ம வெல்லம் போடுறபடியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் உறவுகளே. நீங்களும் இதே போல் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்பவுமே முக்கியம். அதனால் கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. அப்போ தான் நமக்கு மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.